இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கீரை கடையல் தாங்க செஞ்சுருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மழை பெஞ்சாதான் இந்த கீரை வருங்க. காட்டிலெல்லாம் வளருங்க. போய் பறிச்சுட்டு வந்தாங்க. இந்த கீரை ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த மருந்தும் அடிக்காமல் இயற்கையாக மழை பெஞ்சால் வர கீரை தாங்க இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஆட்டம் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 அல்லது 2 சேர்த்திக்கங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம், அது ரொம்ப பெரிய சைஸுங்க, அதனால தான் இவ்வளோ வெங்காயமாக இருக்குதுங்க. இந்த வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து பூண்டுங்க, ஒரு 5-6 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுத்து தக்காளி தாங்க, ஒரு 4 தக்காளி இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கங்க. வணங்குட்டுங்க. அடுத்து பாருங்கள், காட்டுக்கீரை தான் பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை பெசல் ரொம்ப இயற்கையாக கிடைக்கக்கூடியதுங்க. மழை பெஞ்சால் கிடைக்கக்கூடியது. அதனால கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் தூள் தாங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேங்க. காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, கீரையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க பாருங்கள். இது சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெங்காயம் வேகும் போதே இதை சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு எல்லா பக்கமும் ஒரு கலவையாக வரும்போது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், கீரையிலே தண்ணி விடுங்க. நம்ம தண்ணி விட தேவையில்லைங்க. அதிலே நல்லா வெந்து வந்துடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ மற்ற வச்சு அப்படியே மேலாப்பில் அப்படியே கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இது கட் பண்ணி போட்டிருக்கனால ஓரளவுக்கு நல்லாவே கீரை வெந்து வந்துருங்க. இந்த அளவுக்கு நம்ம அடுப்பு சிம்மில் வச்சு இப்படியே கடைஞ்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டாச்சுங்க. கீரை 1க்கு 2 தாங்க கடைஞ்சி விட்டுருக்கோம். ரொம்பவா நைஸாவெல்லாம் கடையிலங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கடைஞ்சி விட்டாச்சு பாருங்கள். இதிலே தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி விடுது பாருங்கள். அடுத்து மிளகுத்தூள் தாங்க, ஒரு ஸ்பூன் ஆட்டை போட்டு மிளகுத்தூள் பொடி பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நமக்கு சுவையான காட்டுக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இயற்கையாக கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கணுங்க. மருந்தெல்லாம் அடிக்காத கீரைங்க, ரொம்ப சத்தான கீரைங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை கிடச்சா விடாதீங்க. நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.